வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆபீசர் செந்தில் வேலையிலேருந்து ரிட்டர்ன் ஆகுறாரு. கொண்டு வந்து பேக்கை டீப்பாய் மேலே போட்டுட்டு அப்படியே யோசனையா சோஃபாவிலேயே உட்கார்ந்துருக்காரு. அப்போ டோர் பெல் ரிங்காக எழுந்து போய் திறக்கிறாரு. என்னவோ யாரையோ புதுசா பாக்குற மாதிரி பார்க்க அங்க மீனா தான் நின்னுட்டு இருக்காங்க. செம்ம டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே மீனா உள்ளர வர இவரும் கூடவே வர்றாரு. குரலை இறுக்கமா வச்சுக்கிட்டு மீனா நில்லுன்னு சொல்ல ஆ அப்படின்னு திரும்புறாங்க மீனா. எங்க போயிட்டு வரேன்னு கேக்குறாரு செந்தில். இது என்ன கேள்வி, ஆபீஸுக்கு தாங்கிறாங்க மீனா. காலையில வீட்டுல இருந்து கிளம்புனியே, நேரா ஆபீஸுக்கு தான் போனியா அப்படின்னு செந்தில் கேட்க, ஏன் கேக்குறீங்கிறாங்க மீனா. சொல்லு சொல்லு மீனா, ஆபீஸுக்கு தான் போனியா அப்படின்னு செந்தில் கேட்க, நான் வேற எங்கெங்க போவேன் அப்படின்றாங்க மீனாவும். உன் ஆபீஸை எப்ப சிராவளிக்கு மாத்துனாங்க அப்படின்னு செந்தில் கேட்க மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு, தூக்கி வாரி போடுது. ஆ சொல்லு அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு செந்தில். நீ காலையில ஒரு ஆட்டோவில் ஆபீஸுக்கு போனல்ல, அதே ஆட்டோவில் தான் நான் சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு செந்தில் சொல்ல மீனாவோட முகமெல்லாம் வெளிரி போயிடுது. நீ காலையில எங்க போன, என்ன ஏதுங்கிற எல்லா விவரத்தையும் தெளிவா சொல்லிட்டாரு அப்படின்னு நக்கலா சொல்லிட்டு இருந்த செந்தில் திடீர்னு கோவமாயி, உனக்கு என்ன பைத்தியமா மீனா, நீ எதுக்கு அவங்க வீட்டுக்கு போன அப்படின்னு செந்தில் கத்துறாரு. சரி சொல்லிடலான்னு, ஏங்க நான் எதுக்கு போனேன்னா அப்படிங்கிறாங்க மீனா. சும்மா இரு, நீ அங்க போனது நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? வீட்டுக்கு தெரியறத விடு, காலையில தானே அவங்க எல்லாருமா சேர்ந்து என்னெல்லாம் பேசிட்டு போனாங்க, மிரட்டிட்டு போயிருக்காங்க மீனா. அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிற என்ன அக்கா பாசமா? தங்கச்சி தங்கச்சின்னு ராஜி மேல ஒரு பாசம் வச்சிருக்க, அதுல கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அவங்க மேல உனக்கு என்ன பாசம் மீனா? அவங்க அண்ணனை ஏமாத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு செந்தில் மூச்சு விடாம கத்திக்கிட்டு இருக்காரு. பாண்டியனோட புத்தி அப்படியே வந்திருக்கு போல இருக்கு. அடுத்தவங்க என்ன சொல்றாங்க எதுன்னு கேட்கலாம் ரெடியாவே இல்ல. அவரு மூச்சு விடாம கத்திக்கிட்டே இருக்க, நான் சும்மா எல்லாம் அங்க போகலங்கிறாங்க மீனா. அப்புறம் எதுக்கு போன, அண்ணனையும் அவங்களையும் சேர்த்து வைக்கிறேன்னு வாக்குறுதி கொடுக்க போனியா அப்படின்னு செந்தில் கேட்க மீனா சலிச்சு போய் கடவுளேங்கிறாங்க. அதை கொடுக்கறதுக்கு நீ யாரு மீனா அப்படின்னு அவரா ஒரு முடிவுக்கு வந்து அவரா கத்திக்கிட்டு இருக்க, நான் எந்த வாக்குறுதியையும் கொடுக்க போகல அப்படின்னு மீனாவும் கோவமா சொல்றாங்க. இப்ப எதுக்கு நீ கத்துறன்றாரு செந்தில். பின்ன என்ன, வந்ததும் வராதுமா குற்றவாளியை நிக்க வச்சு கேள்வி கேட்கிற மாதிரி என்னை விசாரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, நான் என்ன நீங்க கேட்கிற கேள்விக்கு பயந்து பயந்து பதில் சொல்லணுமா அப்படின்னு மீனாவும் கத்தி விட்டுடுறாங்க. நீ எதுக்கு அங்க போன அதை சொல்லு முதல்ல அப்படின்னு இப்பதான் காரணத்தை கேட்கறதுக்கே ரெடி ஆயிருக்காரு செந்தில். மயிலக்கா விடாம போன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அவங்கள முழுசா சொல்ல கூட விடாம பெரிய அக்கா போன் பண்ணா எடுக்காம விட வேண்டியது தானே அப்படின்னு கத்துறாரு செந்தில். முதல்ல நானே எடுக்க கூடாதுன்னு தான் இருந்தேன், திரும்ப திரும்ப கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, காலையில போன் வந்தது ஆபீஸ் கால்னு சொல்லிட்டு இருந்தியே, அப்ப அவங்க தான் கூப்பிட்டாங்களா அப்படின்னு செந்தில் கேட்க மீனா கொஞ்சம் தயக்கத்தோட ஆமான்னு தலையாட்டுறாங்க. ஆமான்னு அவங்க வாயை திறந்து சொல்ல அவங்க நம்பரை பிளாக்ல போட வேண்டியது தானே அப்படின்னு செந்தில் கேட்க அது எப்படிங்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க மீனா. சரி நீ பேசிட்ட, அவங்கள பார்க்கவும் போன, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாரு செந்தில். அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க, அதான் ஆறுதல் சொல்லிட்டு வந்தேங்கிறாங்க மீனா. செந்திலுக்கு பயங்கர கோபம் வந்துருது. இப்படிலாம் இருக்க போய் தான் நம்ம தலையில ஏறி குடும்பமா ஆடுறாங்க, அம்புட்டு பெரிய துரோகம் பண்ணவங்களுக்கு ஆறுதல் ஒரு கேடா அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாரு. ஏங்க என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம கூட நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் இருந்தவங்க இல்லையா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. அதுக்காக ஆறுதல் சொல்ல போவியா நீ? நீ என்ன அம்புட்டு நல்லவளான்னு கத்துறாரு அவரு. ஆமா நல்லவதான் அப்படின்னு மீனாவும் கொஞ்சம் அழுத்தமா சொல்ல, நீ அந்த வீட்டுக்கு போனது நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாங்கிறாரு செந்தில். நீங்களும் தான் நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு பிடிக்காத பல விஷயங்களை செஞ்சீங்க, அப்பெல்லாம் என்ன இப்படி யோசிச்சு யோசிச்சா செஞ்சீங்க அப்படின்னு மீனா சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு அவங்களும் செந்தில் மாதிரியே பேச ஆரம்பிக்கிறாங்க. சலிச்சுக்கிற செந்தில் உச்சு கொட்டிட்டு, ஏய் பேச்ச மாத்தாத, நான் என்ன பேசிட்டு இருக்கேன் நீ என்ன கேக்குற, ஏய் நீ அங்க போனது தப்பு மீனான்னு கத்துறாரு. நான் ஒன்னும் அவங்கள போய் பார்த்து பேசணும்னு எந்த பிளானையும் வச்சுக்கிட்டு போகல. திரும்ப திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அட்டன் பண்ணி பேசும்போது அழுதாங்க. மனசு கேட்கல, முதல்ல போக வேணான்னு தான் நினைச்சேன், அதுக்கப்புறம் தான் போனேங்கிறாங்க மீனா. நீ என்ன சொன்னாலும் அங்க போனது தப்பு தான் கத்திட்டு இருக்காரு செந்தில். எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணது தப்பு இல்லைங்கன்னு மீனா சொல்ல, தப்பு தான் மீனான்னு பயங்கரமா கத்துறாரு. தப்பே இல்லைங்கிறாங்க மீனா. பயங்கர கடுப்பாகிற செந்தில் கையை மூஞ்சுக்கு முன்னாடி நீட்டி உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா அப்படின்னு கத்திட்டு நாளிட்டு போறவரு கோவம் அடங்காம திரும்ப வர்றாரு. இங்க பாரு, அந்த கும்பலோட சேர்ந்து நீ ஏதாவது பண்ணுன்னு வச்சுக்கோ, ஏன் அம்புட்டுதேங்கிறாரு செந்தில். நான் என்ன பண்ண போறேங்கிறாங்க மீனா. அண்ணனையும் அவங்களையும் சேர்த்து வைக்க ஏதாவது முயற்சி பண்ணுன்னு தெரிஞ்சது நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் மீனா அப்படின்னு பயங்கரமா வான் பண்றவரு. ஆனா உங்ககிட்ட இருந்து நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கல அப்படின்னு வார்த்தைங்களை கடிச்சு துப்பிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு அவரு. ச்சே, இவர் பாட்டுக்கு என்ன கத்து கத்திட்டு போறாருன்னு பாத்துட்டு இருக்காங்க மீனா. நைட் ஆகுது. சரவணனும் பழனியும் சொன்ன மாதிரியே ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. பழனி ரொம்பவே வருத்தத்தோட சரவணனை பாத்துக்கிட்டு இருக்க, எல்லா உண்மையும் வீட்டுல சொன்னப்ப கூட அவ பண்ணின தப்ப நினைச்சு அவ வருத்தப்படல. அதுல இருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சுதான் அவ யோசிச்சுட்டே இருந்திருக்கா. ஏமாமா கல்யாணம் பண்ணாம வாழ்றது அம்புட்டு பெரிய குத்தமா மாமா? இப்படி ஒருத்திய கட்டிக்கிட்டு கஷ்டப்படுறதை விட கல்யாணம் பண்ணாம வாழ்றது எவ்வளவோ பெஸ்ட் தானே மாமா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, ரொம்பவே நொந்து நூடுல்ஸா உட்கார்ந்துருக்க பழனி எல்லாம் விதி மாப்பிள, வேற என்னத்த சொல்றது அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, மாமா அண்ணே அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கையில ஒரு பார்சலோட அங்க வர்றாரு கதிர். டேய் மாப்பிள அப்படின்னு பழனி கூப்பிட்டுட்டு இருக்க, வாடா எங்கடா போனேன்னு கேக்குறாரு சரவணன். ஏண்டா இவ்வளோ நேரம்னு சரவணன் கேட்டுட்டு இருக்க கதிர் எந்த பதிலும் சொல்லாம அவர் கையில இருந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸை கீழே வச்சுட்டு பீர் பாட்டில எடுத்துட்டு இருக்காரு. மாப்பிள நீ என்ன இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு அதிர்ச்சியா கேட்க கதிர் எதுவும் சொல்லாம சரவணன் முன்னாடி ஒரு பீர் பாட்டில எடுத்து வைக்கிறாரு.
மாமா நான் தான் மாமா வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, எதுக்கு மாப்பிள்ள இதெல்லாங்கிறாரு பழனி. இல்ல குடிச்சா கொஞ்சம் மன வேதனை குறையுமேன்னு தான் அப்படிங்கிறாரு சரவணன். அதெல்லாம் ஒன்றும் குறையாதுடா, உடம்புக்கு தான் கெடுதி அப்படிங்கிறாரு பழனி. மாமா ஒரு பீர்ல என்ன ஆயிட போகுது மாமா அப்படின்னு கதிர் கேட்கிறாரு. ஒண்ணுல தான்ப்பா எல்லாமே ஆரம்பிக்கும் அப்படின்னு பழனி ஆதங்கத்தோடு சொல்ல, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது மாமா. அண்ணே நீ ஓபன் பண்ணுங்கிறாரு கதிர். நீங்களும் பண்ணுங்க மாமா அப்படின்னு கதிர் சொல்ல, என்னடா மாப்பிள்ளை இதெல்லாங்கிற மாதிரி பழனி பார்த்துட்டு இருக்க சரவணன் ஓபன் பண்ணிடுறாரு. கதிரும் ஓபன் பண்ணி இந்தாங்க மாமா நீட்டுறாரு. இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு பழனி ஒரு மாதிரி பதட்டமா சொல்ல, பரவாயில்ல இந்தா புடிங்க மாமா புடிங்க அப்படின்னு கதிர் நீட்ட, வேண்டாம் வேண்டாம் மாப்பிள்ள நீயே வச்சுக்கங்கிறாரு அவரு. அவர் முன்னாடி இருந்த பாட்டிலையும் அவர் தள்ளி வைக்க, ஓ ஓ ஓ ஓகே ஓகே அப்படிங்கிற கதிர் சரவணன் கிட்ட அண்ணே சியர்ஸ் என்ன பாட்டில நீட்டுறாரு. சியர்ஸ்டா அப்படின்னு சரவணனும் சியர்ஸ் கொடுக்குறாரு. அடுத்து கதிரும் சரவணனும் முடா குடிகாரனுங்க மாதிரி குடிக்கிறாங்க. கதிர் ஒரு முடை குடிச்சிட்டு எடுக்க சரவணன் பாட்டில மொத்தமா தலைக்குப்புற கவுத்துட்டு இருக்காரு. ஏய் ஏய் மாப்பிள்ள சரவணா அப்படின்னு பதட்டமா கூப்பிட்டுட்டு இருக்காரு பழனி. இதை பாக்குற கதிரும் அண்ணே பாத்து பாத்து நீங்கிறாரு. ஏய் ஏண்டா அப்படின்னுட்டு இருக்காரு பழனி. ஏன் மாமா அப்படி நான் என்ன மாமா தப்பு செஞ்சுட்டேன்? கேவலமானவங்களுக்கு ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல பொண்டாட்டியா கிடைக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் மாமா இப்படி ஒரு பொண்ணுங்கிறாரு சரவணன். சில கேள்விக்கெல்லாம் பதிலே கிடையாது மாப்பிள்ள அப்படின்னு பழனி சொல்ல, மாமா மாமா மாமான்னு உருகுனது என்ன, சாப்பாடு எடுத்துட்டு வந்தது என்ன, பார்த்து பார்த்து கவனிக்கிறது என்ன? ஆமா இது உங்களுக்கு பிடிக்கும், இந்த பணியாரம் உங்களுக்கு பிடிக்கும், இது கார பணியாரம், இது ஸ்வீட் பணியாரம்னு மாறி மாறி கவனிச்சாலே அப்பப்பா பாப்பா என்ன நடிப்பு, எவ்வளோ நடிப்பு மாமா அப்படின்னு சரவணன் சொல்ல சொல்ல பரிதாபமா பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க பழனியும் கதிரும். நான் அவளை கல்யாணம் பண்ண ஓகே சொன்னதும் நான் ஒருத்திய காதலிச்சிட்டு இருந்தேன்ல, அவளை கூட நான் அடியோட மறந்துட்டேன் மாமா. இதுக்கப்புறம் என்னோட லைஃப்ல மயிலு தான் மயிலு தான் எல்லாமே நினைச்சிக்கிட்டு இருந்தேன். அவளும் அதே மாதிரி தான் நினைப்பான்னு நானும் நம்பிக்கிட்டு இருந்தேன் மாமா. ஆனா அவ எம்புட்டு பெரிய பித்தலாட்டக்காரியா இருந்திருக்கா. ஆமா அவ என்ன நேசிக்கவே இல்லை மாமா, நேசிக்கவே இல்லை அப்படின்னு பயங்கரமா புலம்பிட்டு இருக்காரு சரவணன். அண்ணே நீ ரொம்ப யோசிக்கிறண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் உங்களுக்கெல்லாம் அவளை பத்தி தெரியவே தெரியாதுடா அப்படின்ற சரவணன் வெறியில புசு புசுன்னு மூச்சு விட்டுட்டு, அவ காதுக்குள்ள போன கட்டெரும்பு மாதிரி கட்டெரும்பு மாதிரி வெளியவும் வரமாட்டா, உள்ள இருந்து குடைச்சிட்டே இருப்பாள்ல அந்த மாதிரி குடைஞ்சிக்கிட்டே இருப்பா. உங்களுக்கெல்லாம் தெரியாத நிறைய விஷயம் இதுல இருக்கு. டேய் கதிரு, உனக்கும் செந்திலுக்கும் அப்பா பணம் கொடுத்தாருல்ல, அப்ப அவ என்கிட்ட என்னென்ன பேசுனா தெரியுமா அப்படின்னு சரவணன் ஆரம்பிக்க கதிர் அதிர்ச்சியோட பாக்குறாரு, பழனியும் அதிர்ச்சியோட பாக்குறாரு. அதென்ன தம்பிங்களுக்கு மட்டும் உங்க அப்பா எல்லாமே பண்றாரு, உங்களுக்கு நீ என்னதான் கிடைக்கும் கடையை உடனே எழுதி வாங்குன்னு எவ்வளவு டார்ச்சர் பண்ணா தெரியுமா என்ன அப்படின்னு சரவணன் பல்ல கடிச்சிட்டு சொல்ல, அட கடவுளே அப்படின்னு பாக்குறாரு பழனி. கதிரால எதுவுமே பேசக்கூட முடியல, அப்படியே வாயடிச்சு போய் பாக்குறாரு. மாமா ராத்திரி ஃபுல்லா மாமா எப்ப பாரு எப்ப பாரு அவ அப்பா அம்மா கிட்ட போன் பேசிக்கிட்டே இருப்பா மாமா. நான் எப்ப வந்தாலும் சரி நான் அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வா. அவங்க அங்கிருந்து எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அவங்க அம்மாக்காரி நல்லா கீ கொடுத்து விட்டு இவளை நல்லா உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு இவ பேயாட்டம் ஆடுவா மாமா, பேயாட்டம் ஆடுவா அப்படின்னு தன்னோட கண்ட்ரோலையே விட்டு கத்திக்கிட்டு இருக்காரு சரவணன். பழனி ரொம்ப அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காரு. ஐயோ நம்மளோட கதையை விட இவன் கதை பாவம் ரொம்ப மோசமா இருக்கும் போல இருக்கே அப்படின்ற பயம் ஒரு கண்ணுல தெளிவா தெரியுது. நான் இவளை அடிச்சனா கொடுமைப்படுத்தினா எங்கெங்கேயோ யார் யாரையோ வச்சுக்கிட்டு இருக்கிறனா பாத்துக்கங்க அப்படின்னு கத்துறாரு சரவணன். என்னென்ன சொன்னா பாத்தியா, நீ கேட்டுட்டு தானே இருந்த அப்படின்னு கதிரை பார்க்க, ஐயோ அண்ணா நீ டென்ஷன் ஆகாத அண்ணாங்கிற மாதிரி கதிர் பாக்குறாரு. பழனி பயங்கர அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காரு. இவ்வளவு நடந்திருக்கா, அந்த புள்ள இவ்வளோலாம் பண்ணியிருக்கான்னு. அவ கூட நான் இப்படி மொழி பிதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு இன்னொருத்தி கூட எல்லாம் தொடர்பு இருக்கணும் இல்ல, இவளையே சமாளிக்க முடியல, இதுல நான் இன்னொருத்திய வேற வச்சுக்கணுமா அப்படின்னு சரவணன் பயங்கர கோவமும் எரிச்சலுமா சொல்ல பழனி திறந்த வாய் மூடாம பாத்துக்கிட்டே இருக்காரு. அடுத்து கீழே வச்ச பாட்டில சுத்தமா எடுத்து கவுக்குறாரு சரவணன். அடுத்ததா பழனிக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்க பாட்டிலையும் படார்னு பல்லுல திறந்துட்டு இருக்காரு சரவணன். ஏய் மாப்பிள்ள இங்க பாரு, போதும் போதும்பா சொல்றத கேளுங்கிறாரு பழனி. இருமாமா அப்படின்னு திறந்தாரு சரவணன். கடகடன்னு குடிக்கிறாரு. டேய் டேய் வேணாண்டா வேணாண்டா அப்படின்னு பழனி தடுத்துக்கிட்டு இருக்க சரவணனுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அச்சச்சோ அண்ணா அப்படின்னு பதறி போய் பாக்குறாரு கதிர். இங்க ராஜி வீட்டுக்குள்ள இங்கேயும் அங்கேயுமா நடந்துட்டு இருக்காங்க, எங்க இவனை இன்னும் காணோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கால் பண்றாங்க கதிருக்கு. கதிர் எடுத்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ஏதோ பேசிட்டு வந்துடுறேன்ற மாதிரி கண்ணுலயே ஜாட காட்டிட்டு எழுந்து போறாரு. சரவணன் பழனியோட கையை பிடிச்சிக்கிட்டு, வீட்டுல யார்கிட்டயும் இன்னும் சொல்லல மாமா, தம்பிங்களுக்கு கூட எதுவும் தெரியாது, ஏன் அப்பாவுக்கு கூட தெரியாது மாமா, உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் நான் மறைச்சதே கிடையாது மாமா, எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற சரவணன், நான் ஒரு வக்கீல பார்த்து மயிலுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன் மாமான்னு சரவணன் சொல்ல பழனி அப்படியே அதிர்ச்சியில ஆடி போயிடுறாரு. ஏய் என்ன மாப்பிள்ள சொல்ற நீ, நெசமாவா அப்படின்னு பழனி அதிர்ச்சியோட கேட்க, ஆமா மாமாங்கிறாரு சரவணன். ஏய் ஏன்பா எதுக்கு நீ இம்போட்டு அவசரமா ஒரு முடிவு எடுக்கிற அப்படின்னு பழனி கேட்க, வேற ஏதாவது நாடகம் போட்டு நம்ம வீட்டுக்குள்ள அவ நுழைஞ்சிடக்கூடாதுல்ல அப்படிங்கிறாரு சரவணன். இது விஷயமா வீட்டுல எல்லார்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல அப்படின்னு பழனி கேட்க ஒரு விரக்தியான சிரிப்பு சிரிச்சுட்டு, மாமா காயப்பட்டது நான் மாமா, வலியும் வேதனையும் எனக்கு, அதுக்கு மருந்து போடுறதுக்காக நான் போய் எல்லார்கிட்டையும் கேட்கணுமா? ஆ சொல்லு மாமா அப்படிங்கிறாரு சரவணன். அது இல்ல மாப்பிள்ள, இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சுதான்ப்பா பண்ணணுங்கிறாரு அவரு. கதிர் ராஜிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு போல. இப்ப மாமா கேட்டா நான் என்ன சொல்றதுன்னு பயங்கர பதட்டமா கேக்குறாங்க ராஜி. எதையாச்சும் சொல்லி சமாளி, உனக்கா சமாளிக்க தெரியாது அப்படிங்கிறாரு கதிர். குடிச்சிட்டு ராத்திரி வீட்டுக்கு தானே வருவாரு, அப்ப கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு ராஜி கேட்க, அதெல்லாம் யாரும் கண்டுபிடிக்காத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம். எங்க அப்பா ஏதாச்சும் கேட்டா மட்டும் நீ சமாளிச்சிரு. நான் வச்சிடுறேன்னு கதிர் போனை வைக்கிறாரு. வை அப்படின்னு போனை வைக்கிற ராஜி எவ்வளவு அழகா நம்மளை கோத்து விடுறான், எப்படி சமாளிக்கிறது என்ன பண்றதுன்னு யோசனையோட நிக்கிறாங்க. அடுத்து சரவணன் இன்னும் கொஞ்சத்தை குடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. பழனி பதறி போறாரு. டேய் மாப்பிள்ள, இத பாரு இத பாரு, பாருடா, அழாதடா, பாத்துக்கலாம் என்னன்னு முகத்தை கையில ஏந்திட்டு ஆறுதல் சொல்றாரு பழனி. இங்க பாரு, இதோ பாரு பாரு, என்னப்பா அழாதப்பா, விடு, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, பாத்துக்கலாம் விடுப்பா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க போன் பேசி முடிச்சிட்டு வர்ற கதிர், மாமா என்னாச்சு, ஏன் அண்ணன் அழுவுதுன்னு கேக்குறாரு. துக்கத்துல அழறாம்பா, கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு மூட் ஸ்விங்ல இருக்க சரவணனை பத்தி கரெக்டா சொல்றாரு பழனி. அண்ணே அழுவாதண்ணே, எதுவா இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு கதிர். டேய் எனக்கு எதுவும் வேணாண்டா, நீங்க யாரும் எதுவும் எனக்கு பண்ண வேண்டாம், இனிமே என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல பழனி கதிர் ரெண்டு பேரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. பண்ணிக்கிறேன் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றவரு மறுபடியும் பியர் பாட்டில் எடுத்து மிச்சத்தையும் கவுத்துட்டு இருக்காரு. ஐயோ என்னடா இவன் இப்படி பண்றான், இவனை தடுக்கவும் வேற முடியல, பாவமா இருக்கு அப்படின்னு பழனி கதிரை பாக்குறாரு. எப்படியோ ஒரு வழியா பேசி முடிச்சாங்களோ இல்லையோ குடிச்சு முடிக்கிறாங்க. இங்க டைனிங் டேபிள்ல அரசி புக்கை வச்சுட்டு உட்கார்ந்துருக்க ராஜி ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. அரசி புக்கு மூட, அரசி அதுக்குள்ள படிச்சு முடிச்சிட்டியான்னு கேக்குறாங்க ராஜி. அரசி மெதுவா நிமிந்து ராஜியை பார்த்துட்டு படிக்கவே மனசு இல்ல அண்ணிங்கிறாங்க. ராஜியும் உச்சி கொட்டிட்டு, எனக்கும் தான் அரசி, டிராவல்ஸ் கணக்கை பார்க்க மனசே இல்லை, நான் பார்க்கலையா, படிப்பு முக்கியம் அரசி, படி அப்படின்னு சொல்ல அரசி பேசாம பார்த்துட்டு இருக்காங்க. படி அப்படின்னு ராஜி ஊக்கப்படுத்துறாங்க. ரொம்பவே சலிப்போட புக்கை ஓபன் பண்றாங்க அரசி. அப்போ ஒரு கையில அவரோட கடப்பையும் இன்னொரு கையில கட்டப்பையுமா கோமதி கோமதின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு பாண்டியன். ராஜி டக்குன்னு எழுந்து நிக்க, எங்கப்பா உங்க அத்தை எங்கிறாரு. உள்ளர இருக்காங்க மாமான்னு ராஜி சொல்ல கோமதி வந்துடுறாங்க. இந்தா உள்ளர வச்சிடுறேன்னு அந்த கட்டப்பைய கொடுக்குறாரு. கோமதி எதுவும் பேசாம அதை வாங்கிட்டு உள்ளர போறாங்க. ஏன்பா ராஜி, சரவணன் எங்கப்பா அப்படின்றாரு பாண்டியன். ராஜி நிமிர உள்ளர இருக்கானான்னு கேக்குறாரு அவரு. இல்ல மாமா, சரவணன் மாமா டிராவல்ஸ்ல இருக்காரு அப்படின்னு ராஜி சொல்ல, அவனுக்கு என்ன அங்க வேலைங்கிறாரு பாண்டியன். இல்ல வீட்டுல இருந்தா மாமாவுக்கு ஏதாவது யோசிக்க தோணும்னு கதிர் தான் டிராவல்ஸுக்கு கூட்டிட்டு போனாரு அப்படின்னு ராஜி சொல்ல அப்படியே அரசி பக்கம் திரும்புற பாண்டியன், என்னப்பா அரசி படிச்சிட்டு இருக்கியான்னு கேக்குறாரு. அரசியை மெதுவா நிமிர்ந்து பார்த்துட்டு, ஆமாப்பா, ஆனா படிக்கவே தோண மாட்டேங்குதுங்கிறாங்க. ஏம்பா வீடுன்னா ஆயிரம் பிரச்சனை ஆயிரம் சண்டை வரதான் செய்யும், அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு படிப்பை கோட்டை விட்டுடக்கூடாது படின்னு பாண்டியன் சொல்ல உம்முன்னு தலையாட்டுறாங்க அரசி. கோமதி உலர்ந்து வர்றவங்க, ஏங்க சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமான்னு கேக்குறாங்க. நீதான் சமைச்சியாங்கிறாரு பாண்டியன். இல்ல ராஜியும் அரசியும் தான் ஏதோ சேர்ந்து சமைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சோக சித்திரமா நின்னுட்டு சொல்றாங்க கோமதி. ஒரு நிமிஷம் மூணு பேரையும் மாறி மாறி பாக்குற பாண்டியன், சரி எல்லாரும் வந்துட்டோம் சேர்ந்து சாப்பிடலாங்கிறாரு. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்றவரு ஒரு எட்டு நடந்துட்டு மறுபடியும் திரும்பி நிக்கிறாரு. திரும்பவும் மூணு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, எல்லாரும் என்ன கதிரும் சரவணனும் மட்டும்தானே வரணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல அவரோட வார்த்தைகள்ல இருந்த வலி கோமதியோட கண்கள்லையும் அரசி முகத்திலையும் நல்லாவே தெரியுது. ராஜியும் ரொம்பவே சங்கடத்தோட நின்னு பாத்துட்டு இருக்காங்க. ஒரு நேரத்துல எம்பிட்டு ஆளுங்க இருந்த வீடு முதல்ல செந்திலும் மீனாவும் வீட்டை விட்டு போனாங்க. அடுத்து பழனி சுகன்யாவும், இப்ப கடைசியில அந்த புள்ள அப்படின்னு பாண்டியன் சொல்ல ஆரம்பிக்க, இங்க பாருங்க, அவ பேரை மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க, அவளை பத்தி யோசிச்சாலே ஆத்திரம் ஆத்திரமா வருது அப்படின்னு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு கோமதி சொல்ல மூணு பேருமே டக்குன்னு திரும்பி கோமதியை தான் பாக்குறாங்க. நீங்க போங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்னு பேச்சை மாத்திடுறாங்க கோமதி. அப்படின்னு பாண்டியன் திரும்ப டக்குன்னு வந்து நிக்கிறாங்க கதிரும் சரவணனும். அப்பா கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுடு, மீதி எதுவும் தெரியாம நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்ன கதிர் நிக்க கூட முடியாம தள்ளாடிக்கிட்டு வந்து சேர புடிச்சிட்டு நிக்க அதே மாதிரியே நிக்கிறாரு சரவணன். பாக்குற கோமதியும் பாண்டியனும் பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. ரெண்டு பேரும் தலையை குனிஞ்சிட்டு மெல்ல மெல்ல நிமிர்ந்து பார்க்க அதிர்ச்சியில இருக்க பாண்டியன் ஸ்மெல்லு பாக்குறாரு. அவருக்கே நாத்தம் தாங்க முடியல, மூக்க மூக்க மூடிட்டு இருக்காரு. எங்கடா போயிட்டு வர்றீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா அம்மா அது அப்படின்னு பேசவே முடியாம தடுமாறுறாரு கதிர். அத்தை டிராவல்ஸ்ல தான் இருந்தாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு ராஜி அவசரமா காப்பாத்த முயற்சி பண்றாங்க. பாண்டியன் இப்போ ராஜியை முறைக்கிறாரு. ஆ ஆங்கிறாரு கதிர். சரி போய் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பிடலான்றாங்க கோமதி. அம்மா இல்லம்மா, எங்களுக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் வேண்டாம், நாங்க வெளியிலேயே சாப்பிட்டோமா அப்படின்னு கொஞ்சமா நிமிந்து நிமிந்து பார்த்து கதிர் சொல்ல சரவணன் எங்கேயோ பார்த்துட்டு இருக்காரு. ஆமா எதுக்கு ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்க அச்சச்சோன்னு பாக்குறாங்க ரெண்டு பேரும். அவ்வளவுதான் மாட்ட போறீங்கன்ற மாதிரி ராஜி பார்க்க, அம்மா அது ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன பண்றது நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்கான் போல இருக்கு அப்படிங்கிற கோமதி, டேய் சரவணா அப்படின்னு கூப்பிட கண்ணை மட்டும் லைட்டா அம்மா பக்கம் திருப்புறாரு. நடந்ததையே யோசிக்காதடா, அவ இப்படிலாம் பண்ணதுக்கு அவ நல்லா அனுபவிப்பாடா, கண்டிப்பா இனிமே உனக்கு நல்லது தாண்டா நடக்கும், கவலைப்படாதடா அப்படின்னு ஆறுதல் சொல்ற கோமதியை உச்சி கொட்டிட்டு சரி வாமா எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு கூப்பிட அரசி ஆண் எழுந்திருக்கிறாங்க. ராஜி நீ இதெல்லாம் எடுத்து வச்சிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி கிச்சனுக்கு போக அரசியும் பின்னாடியே போறாங்க. ராஜி அங்க இருக்க புக்ஸ் நோட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. பாண்டியன் எதுவும் பேசாம ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. ரெண்டு பேரும் எதுவும் பேசாம அமைதியா தலையை நட்டுட்டு நிக்கிறாங்க. ஏண்டா இலை அப்படின்னு பாண்டியன் கூப்பிட ரெண்டு பேரும் திடுக்குன்னு பாக்குறாங்க. ரெண்டு பேரும் குடிச்சிருக்கீங்களாக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல மூணு பேரு, அதாங்க ராஜியும் சேர்ந்து அதிர்ச்சியோட பாக்குறாங்க. டேய் நானும் ஒரு காலத்துல குடிச்சிட்டு இருந்தவன் தான்டா, அந்த அனுபவத்துல சொல்றேன். இதோ பாருங்கடா, ஒரு பிரச்சனைன்னு குடிக்க ஆரம்பிச்சா குடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் தீராதுடா, கடைசியில குடிக்க அடிமையாகிறது தான் மிச்சமாகும் அப்படின்னு பாண்டியன் வேதனையான குரல்ல சொல்ல, அப்பா அப்பா அது இல்லப்பா, அண்ணனும் நானும் அப்படின்னு கதிர் ஏதோ சொல்ல வர்றாரு.
நிறுத்துங்கிற மாதிரி கையை காமிக்கிற பாண்டியன், இங்க பாருங்கடா, ஏற்கனவே உங்க அம்மா அம்புட்டு மன வேதனையில இருக்காடா. இந்த நிலைமையில நீங்க குடிச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு அவளுக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவா. போங்கடா போங்க, அவளுக்கு தெரியறதுக்குள்ள முதல்ல போய் தூங்குங்க அப்படிங்கிற பாண்டியன் கிச்சனுக்கு போறாரு. கதிர் அப்படியே மெதுவா நிமிந்து ராஜியை பார்க்க, நான் என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவங்களும் பாவமா பாக்குறாங்க. ராஜி ரூம்ல உட்கார்ந்துருக்க கதிர் உள்ளர வர்றாரு. இன்னமும் அவரோட நடையில லைட்டான தள்ளாட்டம் இருக்கு. வர்றவர் கதவை லாக் பண்ண ராஜி எழுந்து நிக்கிறாங்க. அவங்க இறுக்கமா கையை கட்டிட்டு நிக்கிறத பார்த்துட்டு என்னன்னு கேக்குறாரு கதிர். நீ மாமா ரூம்லயே தூங்கிடுவேன்னு நினைச்சேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனா அண்ணன் தான் நான் கொஞ்சம் தனியா இருக்கணும், நீ போன்னு சொன்னுச்சுங்கிறாரு கதிர். தேவையா இதெல்லாம் அப்படின்னு ராஜி கேட்க, எதெல்லாம்னு கேக்குறாரு கதிர். இப்ப எதுக்கு குடிச்சிட்டு வந்தாங்கிறாங்க ராஜி. உச்ச கொட்டுற கதிர், எனக்காகலாம் குடிக்கல ராஜி அப்படின்னு கதிர் சொல்ல, அப்புறம் வேற யாருக்காக குடிச்சாங்கிறாங்க ராஜி. கதிர் சங்கடமா பார்க்க, மாமாவை வேற குடிக்க வச்சிருக்க நீ அப்படின்னு ராஜி சொல்ல, ஹலோ நான்லாம் யாரையும் குடிக்க வைக்கல, அண்ணன் சுய விருப்பத்தோட தான் குடிச்சது அப்படின்னு கதிர் சொல்ல, இந்த விளக்கத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, இருக்கிற பிரச்சனைக்கு இடையில இந்த பழக்கம் வேற முக்கியமாக்கும் உனக்கு அப்படின்றாங்க ராஜி. என்ன பழக்கமா? இல்ல புரியல, ஒரே ஒரு பீர் தான் அடிச்சேன், நான் என்னமோ தினமும் குடிச்சிட்டு ரோட்ல கிடந்த மாதிரியும் நீ என்னமோ என்ன தூக்கிட்டு வந்த மாதிரியும் பேசுறேங்கிறாரு கதிரு. ஓ, உனக்கு அந்த நினப்பு வேற இருக்கா? நீ குடிச்சிட்டு ரோட்ல மட்டும் கிடந்தன்னு வையேன், உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு ராஜி சொல்ல, ஆ அதான் தெரியுமே அப்படின்னு முகத்தை திருப்புறாரு கதிரு. இங்க பாரு, இனிமே குடிச்சிட்டு வந்தேன்னு வையே, என் வாய் பேசாது, என் கை தான் பேசுன்னு பயங்கரமா மிரட்டுறாங்க ராஜி. இதை கேக்குற கதிர் பயங்கரமா அதிர்ந்து போறாரு. அவரால் நம்பவே முடியல. என்ன அடிப்பேன்னு நான் சொன்னேன் அப்படின்னு மெதுவா கேக்குறாரு. ஆமா பலார்னு ஒண்ணு வைப்பேன் அப்படின்னு தயங்காம சொல்லிக்கிட்டு கட்டில உட்காந்துக்கிறாங்க ராஜி. அடி பாவின்னு யோசிக்கிற கதிர் இன்னைக்கு என்ன இவ்வளவு திமிரா பேசுறா அப்படின்ற யோசனையோட முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. ரெண்டு பேரும் அவங்கவுங்க இடத்துல படுத்துடுறாங்க. கதிருக்கு மனசு தாங்கவே இல்லை. ஆனாலும் பலார்னு அரைவேன்னு சொல்றா, அம்புட்டு திமிரு கூடாதே அப்படின்னு தனக்கு தானே சொல்லிக்கிறவரு அப்பான்னு மெல்ல எழுந்து உட்கார்றாரு. அங்க பாக்க ராஜி கண்ணை முழிச்சிட்டு படுத்திருக்கிறத தெரியுது. முழிச்சிட்டு தான் படுத்திருக்கா, அப்போ ஓகே அப்படின்னு மறுபடியும் படுக்கிறாரு. என் மேல கோவமா இருக்கியா ராஜி? நான் குடிச்சா உனக்கு பிடிக்க மாட்டேங்குதுல்ல அப்படின்னு கதிரை எதுக்கோ வம்பளுக்கிறதுக்காக ரெடியாக, நீ இல்ல யார் குடிச்சாலும் எனக்கு பிடிக்காதுங்கிறாங்க ராஜி. ஆ சரி சரி, இனிமே நான் குடிக்கல அப்படின்னு சட்டுன்னு சரண்டர் ஆயிடுறாரு கதிர். நீ ஒரு போலீஸ் ஆபீசர் ஆகணும்னு நினைக்கிற, ஒரு போலீஸ் ஆபீசரோட புருஷன் குடிகாரனா இருந்தா நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு கதிர் வம்ப வளர்த்துறாரு. பேசாம படுத்து தூங்கு அப்படின்னு ராஜி சொல்ல, நீ போலீஸ் ஆயிடுவல்ல ராஜி அப்படின்னு வம்ப தொடர்ந்துகிட்டே இருக்காரு கதிர்.
பேசாம படுன்னு சொன்னேன்னு மிரட்டுறாங்க ராஜி. பதில் சொல்லு ராஜி, போலீஸ் ஆயிடுவல்ல அப்படின்னு கதிர் கேட்க, ஆயிடுவேங்கிறாங்க ராஜி. சைரன் வச்ச கார்ல அப்படியே கெத்தா போவல்ல அப்படின்னு கதிர் கேட்க, ஆமா போவேங்கிறாங்க ராஜி. அப்படின்னு சொல்லிக்கிட்டே டக்குன்னு எழுந்து உட்கார்றவரு, ஏன் ராஜி நீ போலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன மறந்துருவியான்னு கேக்குறாரு. என்னடா லூசு மாதிரி பேசுறான் இவன் அப்படின்ற மாதிரி நினைக்கிற ராஜி ஆ அப்படின்னு பாக்குறாங்க. போலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கதிர்னு ஒருத்தன் இருக்கதையே மறந்துருவியான்னு கேட்டேன் அப்படின்னு கதிர் கேட்க, ஐயோ இன்னைக்கு இவனோட முட்டாள்தனத்துக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிக்கிற ராஜி, ஏன் எனக்கு போலீஸ் ஆன மெமரி லாஸ் வந்துருமான்னு கேக்குறாங்க. இல்ல கேட்டேன் அப்படின்னு கதிர் வம்ப தொடர்ந்துகிட்டு இருக்க, பேசாம படுத்த தூங்குங்கிறாங்க ராஜி. ஆ ஓகே ஓகே குட் நைட் அப்படின்னு போலீஸுக்கு சல்யூட் அடிக்கிற மாதிரியே நெத்தில கையை வச்சு சொல்றாரு கதிர். கடவுளே, இவன் என்ன இத்தனை அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கான், ஒரு பீருக்கே இவ்வளவு அலப்பறையா, என்னைய இவங்கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்து கடவுளேன்னு பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. ராஜி ராஜின்னு கதிர் கூப்பிட தூக்கி வாரி போட்டு எழுந்து உட்கார்றாங்க ராஜி. என்ன இவன் தூங்குறானா தூங்கலையா அப்படின்னு அவங்க பார்த்துட்டு இருக்க, ராஜி ராஜி நீ என்ன மறந்துட்டாலும் பரவாயில்ல ராஜி, ராஜி ராஜின்னுட்டு இருக்காரு கதிரு. என்ன தூக்கத்துல கூட நம்ம பேரை தான் சொல்றான் அப்படின்னு ராஜி கதிர் முகத்தையே பார்த்துட்டு இருக்க, அவங்க பார்வை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மென்மையாகி அப்படியே காதலோட கதிர் முகத்துல நிலைக்குது. ராஜி ராஜி நீ என்ன மறந்துட்டாலும் பரவாயில்ல ராஜி, ஆனா நீ எப்படியாவது போலீஸ் ஆகணும், நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கும் அப்படின்னு கதிர் தூக்கத்துல தெளிவா உளறிக்கிட்டு இருக்க, இவனுக்கு நான் முக்கியம் இல்லையா, என்னோட ஆசைங்க தான் முக்கியமா அப்படின்னு முறைக்கிற ராஜி அடுத்த செகண்டே எனக்காக எவ்வளவு யோசிக்கிறான், தூக்கத்துல கூட என்னைய பத்தியே தான் யோசிக்கிறான், என்னோட ஆசைங்களை பத்தி தான் யோசிக்கிறான் அப்படின்னு பெருமிதமா சந்தோஷமா கண்கள்ல காதலோட நிமிந்து உட்கார்றாங்க ராஜி. என்ன தவம் செய்தாய் ராஜின்னு அவங்க மனசு பாடாதது மட்டும்தான் பாக்கி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் இனிய உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.